அன்பிற்குரிய ஸ்ரீ குபேர கணபதி அருளாசியுடன் நீலமேக சுவாமி அனுகிரகம், ஓம் தீபிகா தேவி அருளாசியுடன் எல்லாம் வல்ல இறைவங்களுக்கு நன்றி கூறி கோடான கொண்டு நன்றி தெரிவித்துக் கொண்டு, இந்த காணொலியை பார்க்கின்ற அனைவருக்கும் கோடான கொண்டு நன்றி தெரிவித்துக் கொண்டு, இந்த காணொலியை பார்த்து சப்ஸ்கிரைபர்களுக்கும் வார்த்தைகளிலே வாழ்க வளமுடன். திருச்சி தமிழ் நன்றி. எல்லாம் வல்ல இறைவனோடு இப்போது நாம் காணவிருப்பது ஆன்மீகம். ஆன்மீகம் என்று எல்லாரும் சொல் சொல்கிறாங்க. ஆன்மீகம்னா என்ன? ஆன்மீகத்தை பற்றி பல பேர் ஆன்மீகம் ஒரே வார்த்தையோடு விட்டுறாங்க. அந்த ஆன்மீகங்கிறது ஒன்று என்ன நினைப்பாங்க, சாமி கடவுள், அது உள்ள போய் சாமி கும்பிட்டாலே, அந்த ட்ரெஸ்ஸை மாட்டினாலே, அந்த உத்ராட்சத்தை போட்டாலே, அந்த ஒரு மாலையெல்லாம் போட்டாலே அது ஆன்மீக ரீதின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஆன்மீகம்னா சொல்லப்படுறதுன்னா, ஆன்மீகம் என்ற சொல்ல வந்து பொருள் வந்து ஆழமானது. ஆன்மீகம் என்பது ஆன்மா உள் உயிர் சார்ந்த அறிவும் அதோட வாழ்க்கையில் வாழும் உண்மையான வாழ்க்கை முறையிலாகும். இது ஆன்மீகம்னா ஆன்மா என்றாலே நமது உடலுக்குள் இருக்கும் உயிரோட உண்மையான வடிவம். அதை பலரும் தெரிஞ்சுக்கிறது கிடையாது. அதை வந்து நமது ஆன்மாவை உணர்ந்து, உடலில் உள்ள ஆன்மா உணர்ந்து, உடல், மனம், உலக ஆசைகள் இவையெல்லாம் தாண்டி உண்மையாக அறிதல் நோக்கமாக வாழும் வழி. எப்படி பாருங்க, அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு அந்த ஆன்மீகங்கிற ஒரு செயலில் இருக்குது. அது எல்லாராலையும் அடங்கி அடங்கிட முடியாது. அது உண்மையிலே மனசார இறைவனிடம் பிரார்த்தித்து இறைவனோடு ஒன்றி போனால் தான் அந்த ஆன்மீகங்கிற கடலுக்குள்ளார நம்ம நுழையவே முடியும். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு அது. இதை வந்து தியானம், பிரார்த்தனை, தியான யோகம், பக்தி, கருணை, நன்னடத்தை இவை மூலமாக ஆன்மீகத்தை நாம் அறியலாம். இதையே இன்னும் சிறு விளக்கமாக, நம்முடைய மனமும் இதயமும் நல்லதாய் வளர்ந்து பிறருக்கு நன்மை செய்யும் எண்ணமே வருவது ஆன்மீகம். உதாரணமாக பிறருக்கு உதவுவது, அதுக்காக உதவுறேன்னு சொல்லிட்டு நாம் வந்து நம்மளால் முடிஞ்ச செயல்கள் மட்டும் தான் செய்யணும். உதவிட்டு உபத்திரத்தை வாங்கக்கூடாது. ரெண்டு, உண்மையாக பேசுவது, முடிந்தவரை உண்மையாக இருப்பது. மூன்றாவது, கோபத்தை குறைத்து கொண்டு அமைதியாக இருத்தது. இந்த யூடியூப் சேனலோட நீங்கள் பல முறை பார்த்துக்கலாம். பல அன்பர்கள் வந்து கேலியும் கிண்டலுமாக அவர்களுக்கு தெரிந்த பாணியில் நிறைய பேர் சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து எல்லாம் இறைவனோட சொல்கிற மாதிரி இந்த காதில் வாங்கி அவர் பார்த்துக்குவார் என்ற நம்பிக்கையோடு நாம் செயல்களை செஞ்சிட்ருக்கணும். கோபமே வரக்கூடாது.
அப்பப்போ அப்பனில் இருபத்தி நாலு மணி நேரமும் அனுதினமும் இறைவனுக்கு தினமும் நன்றி சொல்வது, எந்த ஒரு செயலாக இருந்தாலும். உதாரணமாக குடிக்கிற தண்ணியிலேருந்து படுக்கிற வரலும் நாம் என்னென்ன செயல் நடத்தாலும் அதுக்கு இறைவனுக்கு நன்றி சொல்வது. இன்னொன்று, ஒவ்வொரு நிமிடமும் இறைவனை நினைத்து நன்றாக வாழ்வது, அதுதான் ஒரு முக்கியமான அம்சமே. பல அன்பர்கள் சிவாய அன்பர் சொல்லுவாங்க, சிவாய நம சிவாய நம அப்படி சொல்லும்போது நம்ம மனதில் உள்ள எண்ணங்கள் வந்து சிவனே ஐக்கியமாயிறார். அது வந்து ஒரு பெரிய ஏற்றுக்கொள்ளக்கூடிய மிகப்பெரிய விஷயம். அந்த சிவாய நமன்னு சொல்லும்போது நம்முடைய எண்ணங்கள் எல்லாம் வந்து அவன்கிட்ட போய் சென்று தான் வரும். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு எல்லாம் இறைவனருள். ஆன்மீக வாழ்க்கை வாழ்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. குடும்பம் சுபிட்சமாகும், நல்ல எண்ணங்கள் ஈடேறும், இறைவனோட அருள் நிச்சயம் கிடைக்கும். நம்ம வந்து உள்ளார இருந்தாலே இறைவன் கிடைச்ச மாதிரி தான். நம்ம வந்து இறைவன் கிடைக்கணும்ல, இறைவன் கிடைச்சாதான் ஆன்மீக வாழ்க்கையை உள்ளார நுழைய முடியும். அவனால் அவன்தாள் வணங்கி இந்த காணொலியை பார்க்கின்ற அனைவருக்கும் நன்றி கூடி விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.